இது எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க சவுண்டம்மன் கோவில். நவராத்திரியோட கடைசி நாள் அன்னைக்கு அங்கே விசேஷமாக செலிப்ரேஷன் பண்ணுவாங்க. சாமி மெரவனை போகும். ஸோ இந்த கொரோனா டைம்ங்கிறதுனால இப்போ ரெண்டு வருஷமாக இந்த மெரவனை இல்லை. சாமியை மண்டபத்தில் வச்சு அலங்காரமெல்லாம் பண்ணுறாங்க. சாமியை வீதி உலா கூட்டிகிட்டு போவாங்க. இந்த வருஷம் கூட்டிகிட்டு போ கொரோனா சுச்சுவேஷனுக்காக வெளியில் கோயிலேருந்து வெளியில் மட்டும் வச்சுருக்காங்க. வச்சு அதுக்கு முன்னாடி இந்த கத்தி போடுறவங்கெல்லாம் போடுவாங்க, குழந்தைங்கள்லாம் கோலாட்டம் அடிப்பாங்க. இது எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பு. நாங்கள்லாம் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். எல்லாம் கோலாட்டம் ஆடுறாங்க. யாக்ஷா அவ ஃப்ரெண்டோட வீடியோ எடுத்துகிட்ருக்கா. ப்ரோக்ராம் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் சாமியை மறுபடியும் கோயிலுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்து வச்சுருவாங்க.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Yaksha channel subscribe பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். See you.